Hi friends, இன்றைக்கி நாங்கள் இந்த ஆஃபரில் வாங்கின சாரியை பற்றி தான் காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் வாங்கினது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது வந்து நல்லா சைனிங்காக இருக்குது. தெரியுதா? நல்லா சைனிங்காக தெரியுதா? இந்த சாரீ வந்து 700 ரூவா. ஆஃபர்லேயும் வாங்கியிருக்கோம், ஆஃபர் இல்லாமையும் வாங்கியிருக்கோம். இதுதான் முந்தானி. இது வந்து முந்தானி வருது. ப்ளவுஸ் வந்து இந்த பக்கம் இருக்குது. இது பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். இதே ரவுண்டே குட்டி குட்டி ரவுண்டாக இருக்குது. இந்த கரை வந்து கைக்கு வர மாதிரி இருக்குது. நல்லா சைனிங்காக நல்லா இருக்குது. இது வந்து ஆஃபர் இல்லை. இந்த சாரீ பாதி சாரீ ஆஃபரில் எடுத்திருக்கோம், பாதி சாரீ வந்து அதே ரேட்லேயே எடுத்துருக்குறோம். அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ பாருங்கள், கீழே வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பார்டராக வருது, மேலே வந்து கொஞ்சம் சின்ன பார்டராக வருது. இதோட ரேட்டு வந்து 950 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் 50% தள்ளுபடி. இதில் பாதி ரேட்டு 470 ரூபா. எவ்வளோ வரும் சாமி? 400 சில்லற வரும். இதுவும் நல்லா இருக்குது பாருங்க. இல்லை சின்ன ஃபங்க்ஷனுக்கே இதை நம்ம கட்டிட்டு போகலாம். இது வந்து முந்தானி வருது. இது வந்து முந்தானி. அந்த பக்கம் தூக்கிட்டு இருந்தால் நீ இழுத்து விடும். அங்கேருந்து அப்படியே காமிச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இதுதான் வந்து முந்தானி. நல்லா இருக்குது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு. இந்த பார்டர் வந்து நம்ம கைக்கு வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இது 970 ரூபா சேலை, பாதி ரேட்டு. அடுத்த சேலை பார்க்கலாம். இது பாருங்க, 750 ரூபா. இது வந்து 50% தள்ளுபடி. 750 ரூபான்னா 375 ரூபா வரும். இதுதான் முந்தானி. இதுக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக தான் வருது, ரன்னிங் ப்ளவுஸ் தான். இது பாருங்க, இதுதான் ப்ளவுஸு. சாரி கீழே வந்து இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி கீழே மேலே இந்த மாதிரி கொடுத்துறாங்க, கோபுரம் மட்டும்.
அடுத்த சேலை பாருங்கள். இது வந்து இப்படி நீளமாக மடிச்சிருக்காங்க. இப்போ இதுதான் முந்தானி. இது வந்து பார்ட்ரு. மேலே வந்து சின்ன பார்ட்ரு வருது, கீழே வந்து கொஞ்சம் பெரிய பார்ட்ரு வருது. இது வந்து 50% தள்ளுபடி தான், 690 ரூபா. இது பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வருது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸ், இந்த மாதிரி வருது. அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி. இது வந்து பிளாக் இல்லை, யானை கலருன்னு சொல்லுவாங்களா அது. இப்போ இது வந்து மேலேயும் இதே மாதிரியே இருக்குது, பார்ட்ரு பெருசாக இருக்குது. நம்ம கீழேயும் அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க, ஒரே மாதிரி பார்ட்ரு. இது வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. உடம்பு ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டா தான். இது வந்து ப்ளைனாக இருக்குது ப்ளவுஸு. கோடு வந்து நம்ம உள்ளே சொருகிறோம்ல அந்த மாதிரி இடத்துக்கு வரும் இது. இந்த கோடு ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக இருக்குது. நம்ம வேணுனாக்கா அந்த ப்ளைனை வந்து உள்ளே ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் வந்து ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். இப்போ இதுதான் வந்து ப்ளவுஸு. இந்த மாதிரி புட்டா தான் ப்ளவுஸு, இந்த மாதிரி புட்டா. இப்போ இது வந்து முந்தானி. இதுதான் வந்து முந்தானி. இப்போ இந்த அடுத்த சேரீ பாருங்கள். இதோட ரேட்டு வந்து 799 ரூபா, 50% தள்ளுபடி. இப்போ இது வந்து முந்தானி, இந்த பக்கம் இருக்கிறது முந்தானி. இது பாருங்க, இதுதான் முந்தானி. இதே மாதிரியே ரவுண்ட் ரவுண்டாக தான் வருது. முந்தானி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வருது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து இதுதான் ப்ளவுஸு. இந்த மாதிரி இந்த கோடு கோடாக வருது பாருங்கள். ப்ளைனாக இருக்குது. கரை வந்து இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் நல்லா இருக்குது. இது வந்து கைக்கு வச்சுக்கிற மாதிரி கரை. இதுவும் நல்லா இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம கட்டிட்டு போகலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், காட்டன் saree. இதோட ரேட்டு வந்து இது வந்து தள்ளுபடி கிடையாது, 570 ரூபா இதோட ரேட்டு. இது வந்து தள்ளுபடி இல்லை. காட்டன் saree, pure cotton நல்லா இருக்குது. இது வந்து ப்ளவுஸு இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி புட்டா புட்டா வருது ப்ளவுஸு. முந்தானி வந்து இந்த பக்கம் இருக்குது. இதுதான் முந்தானி. இதுலேருந்து இது வரைக்கும் வருது. இது வரைக்கும் அந்த பொம்மை வரைக்கும் முந்தானி வருது. இது நல்லா இருக்குது. நல்லா கஞ்சியில் எதுவுமே இல்லை, பியூராக காட்டன். இது பியூர் காட்டன்.
அடுத்தது இந்த மாதிரி ஒரு மயில் போட்ட saree. இதுவும் நல்லா இருக்குன்ட்டு வாங்கினோம். இதுதான் ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு. இது பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி மயில் மயிலாக வருது. இந்த மாதிரி வரும். முந்தானி பாருங்க, இதுதான் முந்தானி. இந்த பெரிய மயிலாக வருது முந்தானிக்கு. இதுதான் முந்தானி. அடுத்த saree பாருங்க. இது வந்து இப்படி தான் நீளமாக மடிச்சிருக்காங்க. இதோட ரேட்டு வந்து 400 ரூவா. இதுவும் ஆஃபர் தான். ஒரு சேலை இதோட ரேட்டு வந்து 600 ரூவாய்க்கு வந்துருக்குது. இல்லை இல்லை, 390. சாரி, 390 ரூபா இதோட ரேட்டு. இது தள்ளுபடி இல்லை. 390 ரூபா, 400 ரூபா, பரவாயில்ல, நல்லா இருக்குது இது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து, ப்ளவுஸ் இருக்கா? அந்த பாருங்க, இந்த மாதிரி ப்ளைனாக வருதா?
இல்லை.
ம், ரன்னிங் ப்ளவுஸ் மாதிரி. உங்களுக்கு வேணும்னா ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். அடுத்த saree பாருங்கள், 699 ரூபா. இது வந்து தள்ளுபடி இல்லை. இந்த பார்டர் வந்து பெரிய பார்டர் வந்து கீழே வருது. இது வந்து ஜாக்கெட் ப்ளவுஸ்க்கு வந்து இந்த மாதிரி வருது, சின்ன சின்ன பூவாக. கீழே வந்து இந்த மாதிரி வரும். கீழே வந்து இந்த மாதிரி மேலே பாடி ஏற்றி குட்டி குட்டியாக போகும். அதே ரொம்ப குட்டியாக வந்து ப்ளவுஸ் இது. இது வந்து சைனிங் சேலை தான், நல்லா சைனிங்காக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நல்லா சைனிங்கு. இப்படி தூக்குனாலே டபுள் சைடு மாதிரி தெரியுது. இதோட ரேட்டு வந்து 550 ரூபா, 50% தள்ளுபடி. இப்போ பாருங்கள், இது நல்லா இருக்குது. ஒரு 200 550 ரூபான்னு எவ்வளோ வரும்? 200.
225.
இது நல்லா இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸ், நல்லா இருக்குது. இது வந்து முந்தானி. நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்குது இந்த saree, சைனிங்காக இருக்குது. இதுதான் முந்தானி, நல்லா பூ நல்லா வந்திருக்குது.
மேலே வந்து இந்த குட்டியாக ஒரு பார்டர் வந்து பாருங்கள். கீழே வந்து இந்த மாதிரி பார்டர், இந்த மாதிரி. இது இந்த முந்தானிக்கு வரும்போது இந்த பக்கம் நல்லா ரெட்டாக வருது. இந்த பக்கம் திருக்கும்போது கீழே இந்த மாதிரி வருது. தள்ளுபடி இல்லை, ஆனால் இது நல்ல சைனிங்க, சாஃப்டாகவும் இருக்குது, சைனிங்காகவும் இருக்குது. இப்போ வந்து இதுதான் முந்தானி. இந்த முந்தானி கசகசன்னு மடிச்சிட்டாங்க. இந்த பெரிய உருண்டையாக வந்துச்சு, சாரி பெரிய பால் மாதிரி வருது பாருங்க. இதுதான் முந்தானி. இது முந்தானி. இந்த பக்கம் வந்து ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு. இதுதான் ப்ளவுஸு. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். இந்த சின்ன சின்ன பூவு, அப்புறம் ஒரு பெரிய பூவு, இந்த மாதிரி தான் பாடி ஃபுல்லாகவே வருது. கீழே கீழே இந்த மாதிரி, மேலே இந்த மாதிரி. நல்ல சைனிங்கு, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது சாரி. அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது. இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து தள்ளுபடி சேலை, 540 ரூபா, 50% தள்ளுபடி. 270 ரூபா வருது. 270 ரூபாய்க்கு பரவாயில்ல. இதுக்கு முந்தானி பாருங்கள், சூப்பராக இருக்குது. மேலேயும் இதே மாதிரி பார்ட்ரு, கீழேயும் அதே மாதிரி பார்ட்ரு, இதே அளவு ஒரே மாதிரி பார்ட்ரு ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு. இந்த கைக்கு வந்து இந்த கரை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கரையை நம்ம வச்சுக்க வேண்டியதான் கைக்கு. நல்லா இருக்குது. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாங்கள் வாங்கின ஆஃபர் பரவாயில்லையா எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.